வணக்கம் அன்பு மக்களே, இன்னைக்கு நம்ம டாபிக்ல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல முக்கியமா வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய திரிபுரா, மேகாலயா இந்த மாதிரி இந்த ரெண்டு மாநிலங்களையும் இப்ப புதுசா வந்து பேசக்கூடிய அந்த டாபிக்கே என்னன்னா வந்து நிறைய பேர் அந்த சமூக வலைதளங்கள்ல வந்து விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில வந்து எய்ட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை, எதனால வந்து இந்த எய்ட்ஸ் வந்து பரவுது, யாருக்கெல்லாம் வந்து இது அதிகமா பரவுது அப்படிங்கறது தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது மக்களே, எய்ட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுதா, இது எப்படி எய்ட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் வந்து நம்ம எல்லாமே நம்ம அரசாங்கம் வந்து இதை தடுத்துருச்சு. நிறைய பேர் வந்து எய்ட்ஸ் வந்து எதனால பரவுதுங்கிறத தெரிஞ்சு அதற்குண்டான வழிமுறைகள், தடுப்பு வழிமுறைகளை இப்ப கடைபிடிச்சிட்டு இருக்காங்களே, இது எப்படி வந்து ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கலாம், நினைக்கலாம் நிறைய பேர். இப்ப வந்து எய்ட்ஸ் பரவுறதுக்கு முக்கியமான 2-3 காரணங்கள் வந்து இருக்கு. அது என்னென்னங்கிறத சொல்றேன். ஒண்ணு வந்து முக்கியமான வந்து ஒரு வழிமுறை, எய்ட்ஸ் பரவுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தவறான முறையில வந்து செய்யக்கூடிய உடலுறவு. ஓகேங்களா? ஸோ இதன் மூலியமா அதிகமா வந்து எய்ட்ஸ்ங்கிறது அதிகமா வந்து பரவி இருக்கு. ஸோ அதற்கடுத்து முறையில வந்து பாத்தீங்கன்னா உடலுறவு, தவறான உடலுறவு தவிர்த்து அதுக்கப்புறமா வந்து ரத்தம் மாற்றுறது. உங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து ரத்தம் வந்து தேவைப்படுது, அது வந்து அவசர தேவைக்காண்டி அந்த ரத்தத்தை வந்து பரிசோதிக்காம அந்த ரத்தத்தை இன்னொருத்தங்களுக்கு வந்து நம்ம செலுத்தும் போது ஸோ ரத்தத்தின் மூலியமா வந்து எய்ட்ஸ் வந்து பரவுறதுக்கு ரெண்டாவது ஒரு வழி. மூணாவது ஒரு வழி என்னன்னா, ஒருத்தருக்கு செலுத்தக்கூடிய, அதாவது இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, இல்ல மருத்துவமனைக்கு எங்கேயோ போறாங்க, அவங்களுக்கு உண்டான தேவைக்கான வந்து இன்ஜெக்ஷன், சிரஞ்சு மூலியமா இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷனை தவறுதலா ஒரே இன்ஜெக்ஷனை மாற்று மாற்று பேருக்கு நிறைய பேர்த்துக்கு யூஸ் பண்ணும்போது இந்த எய்ட்ஸ் வந்து பரவுறதுக்கு மூன்றாவது ஒரு வாய்ப்பா வந்து இது வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த டாபிக்ல வந்து நான் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த திரிபுரா, மேகாலயா அந்த மாநிலங்கள்ல பரவுறதுக்கு முக்கியமான காரணம் நான் மூன்றாவது சொன்ன விஷயம் தான் முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ எதனாலனா இந்த வடகிழக்கு மாகாணங்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, மாநிலங்கள் பார்த்துட்டீங்கன்னா, இப்போ மாணவர்கள் மத்தியில முக்கியமா காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு பழக்க வழக்கம் வந்து இருந்துட்டு இருக்கு. அது என்னன்னா வந்து போதை பழக்கத்துக்கு வந்து அதிகமாகிறது. நிறைய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் போதைக்கு அடிமையா இருக்காங்க. முக்கியமா இந்த நம்ம அந்த வாரணமாயிரம் படத்துல சூர்யா சார்லாம் வந்து அந்த படத்துல நடிச்சிருப்பார் இல்லையா, சிரஞ்சு மூலியமா ஊசி போட்டுட்டு அதன் மூலியமா போதை ஏத்துட்டு, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பழக்கம் ஊசி மூலியமா வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய வந்து ஒரு சூழல் வந்து திரிபுரா அண்ட் மேகாலயா இருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில, முக்கியமா மாணவர்கள் மத்தியில இந்த பழக்கம் இருக்கு. ஸோ இதனாலதான் வந்து அங்க வந்து எய்ட்ஸ் வந்து பரவுறதுக்கு காரணம். இப்ப 4-5 பேர் சேர்றாங்க, ஒரே இடத்துல வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க, போதை ஊசி போட்டுக்கிறாங்க. அது வந்து இந்த சிரிஞ்சை மாத்தாம அந்த ஒரே ஊசியை வந்து பாத்தீங்கன்னா 4 பேர் 5 பேர் சேர்ந்து அந்த ஊசி போடும்போது அது ஒருத்தருக்கு இருந்து இன்னொருத்தர்ட்ட வந்து ஈஸியா இந்த எய்ட்ஸ் வந்து பரவுறது அப்படின்னு சொல்லி இதுதான் முக்கியமான காரணம் சொல்லி நிறைய சமூக வலைதளங்கள் நிறைய நிறைய பேர் அதான் பேசிட்டு இருக்காங்க. இது என்ன ஒரு காரணம் அப்படின்னா, இதனால வந்து இப்போ டெய்லி வந்து இதுக்கு வரக்கூடிய கேசஸ் வந்து அண்ட் மாணவர்கள் மத்தியில டெய்லி வந்து முக்கியமா காலேஜ் இந்த மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஈஸியா பரவுது. டெய்லி 5 கேஸ் 6 கேஸ் வந்து புக் ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மேகாலயா, திரிபுரா அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை வட்டாரங்கள் வந்து இது வந்து ரெகுலரா வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. டெய்லி இத்தனை பேர் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க, இத்தனை பேருக்கு வந்து எய்ட்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புது விதமான கணக்குகள் அடிப்படையில வந்து டெய்லி 5 பேர்த்துக்கு 6 பேர்த்துக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது சோ அங்க உள்ள முக்கியமான நிறுவனங்கள்லாம் இதை தடுக்கும் பட்சத்துல இதை தடுக்கும் பொருட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த பொதுவா இருக்கக்கூடிய மக்கள் வகையில வந்து பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, இது வந்து மக்கள் மத்தியில, அதாவது மாணவர்கள் மத்தியில் தான் அதிகமா பரவுது. அதாவது திரிபுரா அண்ட் மேகாலயா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே வந்து எய்ட்ஸ் அப்படின்னு வந்து பொதுப்படையா வந்து எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இது வந்து தவறான ஒரு கருத்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வந்து நினைக்க தேவையில்லை. முக்கியமா போதை பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடியவங்களுக்கு மட்டும்தான், யாரெல்லாம் வந்து போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையா இருக்காங்க அவங்களுக்கு தான் மோஸ்ட்லி வந்து இது பரவி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா நமக்கே தெரியும், நான் ஏற்கனவே சொன்ன மூணாவது வழிமுறையில சிரிஞ்சு மூலியமா ஒரே ஊசிய பல பேர் வந்து அது இன்ஜெக்ஷன் மூலியமா செலுத்தும் போது இது வந்து எய்ட்ஸ் பரவுறதுக்கு மூணாவது காரணம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதன் மூலியமா தான் வந்து எய்ட்ஸ் வந்து நிறைய பரவி இருக்கு. அதுதான் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லி நிறைய பேரால வந்து உண்மையை வந்து சாத்தியம் இதுதான், இதன் மூலியமா தான் பரவி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சோ மாணவர்கள் மத்தியில வந்து இது எப்படி வந்து என்ன காரணம் அப்படின்ட்டு ஒரு சில காரணங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது கேட்கும்போது ஒரு நமக்கே ஒரு பயமா தான் இருக்கு. ஏன்னா மாணவர்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்தியா முழுக்க உலகம் முழுக்க வந்து எல்லா இடத்துலயும் மாணவர்கள் இருக்காங்க. அன்றாடம் ஸ்கூலுக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க. சோ படிப்பு சார்ந்த விஷயங்கள் அங்க போகும்போது இந்த மாதிரி தவறான விஷயங்கள் வந்து அவங்கள போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பொதுமக்களா இருக்கக்கூடிய ஒருத்தங்கள்ல நானும் நினைக்கிறேன்னா, சோ அங்கன்னா அப்படி இருக்கு. சோ இது எந்த ஒரு காரணத்தினாலையும் வேற ஒரு எந்த இடத்துக்கும் பரவிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதனாலதான் இந்த ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு கண்டென்ட்டா வந்து மேக் பண்ணி போடுறேன். சோ இது மக்களுக்கு வந்து இது நல்லா தெரிஞ்சிருந்தும் கூட, அதாவது ஒரு தவறான உடலுறவு, தவறான முறையில் செலுத்தக்கூடிய வந்து ரத்தம், அது மட்டும் இல்லாம வந்து ஒருத்தரை உபயோகப்படுத்தின அந்த சிரிஞ்ச இன்னொருத்தங்க உபயோகப்படுத்தினா அவங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதி நம்மளுக்கு வருங்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தும் இப்படி வந்து மாறுதுன்னா, இப்படி வந்து அடுத்தவங்களை வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா அதுக்கு வந்து அவங்க வந்து போதைக்கு வந்து அடிமையா இருக்காங்க. அதுதான் முழு முத காரணம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஸோ மாணவர்கள் மத்தியில இந்த போதை அப்படிங்கிறது வந்து முக்கியமா இப்ப இருக்கக்கூடியவங்க மத்தியில வந்து ரொம்ப ஈஸியா வந்து பரவிடுது. நம்மளாம் அந்த காலத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்து யாராச்சும் நம்ம கூட இருப்பாங்க, தம் அடிக்கக்கூடியவங்க, தண்ணி அடிப்பவங்கலாம் இருப்பாங்கன்னா வந்து அவங்களே வந்து நேரடியாக கடைக்கு போய் ஒரு தம்மை வாங்கியோ அடிச்சு பழகி இருக்க மாட்டாங்க. யாராச்சும் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது, ஏய் இந்தடா ரெண்டு பப்பு இழுத்து பாடுறா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ட்ரங்க்ஸ் தண்ணி அடிக்கும் போது அப்படிதான், மச்சான் ஒரு பெக் அடிச்சு பாடுறா அப்பதான்டா தெரியும், நல்லா இருக்கும்டா, சும்மா அப்படியே ஆகாத்துல பறக்கிற மாதிரி இருக்கும்டா, இப்படி இப்படின்லாம் சொல்லியில வந்து அப்படி உசுப்பேத்தி விட்டுதான் வந்து இந்த மாதிரி போதை பழக்கத்தெல்லாம் வந்து புதுசா அடிமையாகக்கூடிய அந்த பசங்க எல்லாம் இப்படிதான் வந்து அந்த அதுக்கு வந்து ஏத்துப்பாங்களே தவிர, இந்த ஒரு போதை படிப்பத்துக்கு வந்து ஆளாவங்களே தவிர அவங்களா டைரக்டா போய் கடையில போய் வாங்கி இதெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஸோ அதே போலதான் வந்து இந்த ரெண்டு மாநிலங்கள்லயும் அதே நிலைமை தான் இருக்கு. இதே இந்த தான் அதிகமா பரவி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சோ இந்த போதை ஊசி செலுத்தக்கூடிய பழக்கம் மாறணும். சோ ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் அந்த சிரஞ்சை வச்சு எல்லாருக்குமே வந்து இப்படி மாத்தி மாத்தி யூஸ் பண்றதுனால இதனால மாணவர்கள் மத்தியில ஏகப்பட்ட குழப்பங்கள், அந்த அந்த மாணவர்களைய வழிநடத்தக்கூடிய அந்த கல்லூரி அண்ட் அந்த ஸ்கூல் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏகப்பட்ட குழப்பங்கள். ஏன்னா கவர்மெண்ட் சார்ந்து அவ்வளவு ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கும். எப்படி இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வர காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய வந்து ப்ரெஷர் வந்து இருக்கும். ஸோ இது வந்து அடுத்த வர காலங்கள்ல வந்து இதை வந்து முழுமையா தடுக்கப்படும் அப்படின்னு நான் நம்புறேன். இது என்ன காரணம்? ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது என்ன காரணம், எதனால வந்து மக்கள் இந்த மாணவர்கள் வந்து அதிகமா வந்து போதை பழக்கத்தை அதிகமாகறாங்க அப்படின்னா ஒரு 4-5 காரணங்கள் சொல்றாங்க. அதுல என்னன்னா, ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் விருந்து வீட்டுல படி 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 அப்படின்னு வந்து மைண்ட் டார்ச்சர். இது வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்றதுனால நம்ம வந்து இந்த போதை ஊசி எடுத்துக்கிட்டா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம், அதெல்லாம் மறந்து கொஞ்சம் ரிலீஃபா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணம் ஒண்ணு. ரெண்டாவது என்ன காரணம்னா, இந்த போதை ஊசி எடுத்துக்கிறதுனால வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஒரு தனி ஒரு தைரியம் வந்துருதுப்பா, தெம்பா இருக்கேன்ப்பா. நம்ம விக்ரம் படத்துல கூட நம்ம அண்ணன் வந்து அந்த இது சீன்ல நடிச்சு காட்டியிருப்பார்ல, அந்த ஒரு மாத்திரையை கடிச்ச உடனே அவருக்கு வந்து தனியா ஒரு யானை பலம் வந்து அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடிக்கிற மாதிரி ஒரு சூழல், அந்த மாதிரிலாம் வந்து சினிமால காட்டியிருப்பாங்க.
அது அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து போதை இதை சாப்பிடும்போது நமக்கு வந்து அதிகமா தெம்பு வருது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரெண்டாவது இந்த ஒரு மனநிலைமை ரெண்டாவது காரணம். மூணாவது என்னன்னா, அவன் என் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கிறான், அவன் சாப்பிடுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறான், அதை பார்த்து நம்மளும் போட்டு பார்ப்போம், என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற விஷயம், அவன் போடுறான் நம்மளும் யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது மூணாவது காரணம். நாலாவது என்னன்னா, நான் வந்து இது போட்டு இதுக்கு வந்து பழக்கப்பட்டுட்டேன், ஸோ இது வந்து எனக்கு வந்து இது பழகிருச்சு, நான் யூஸ்ட் ஆயிட்டேன், அதனால இதுல இருந்து என்னால வந்து மாற முடியல, மீள முடியல அப்படிங்கிற ஒரு காரணம். அஞ்சாவது, எல்லாருமே வந்து இது வந்து ஒரு நார்மலா ஜென்ரலா இப்ப யூஸ் பண்றாங்களே, எல்லாரும் யூஸ் பண்றாங்க, நம்மளும் யூஸ் பண்ணுவோம், பழகிக்குவோம் அப்படிங்கிற ஒரு காரணம் அஞ்சாவது காரணம். சோ இந்த மாதிரி காரணங்கள்லாம் வந்து வழிமுறையா வந்து இதுதான் வந்து மாணவர்கள் மத்தியில இந்த சிரஞ்சு அந்த போதை ஊசிக்கு வந்து அடிமையா இருக்க முக்கியமான காரணம் இதுதான் சொல்லி சொல்றாங்க. இது வந்து அங்கே மட்டும் இல்ல, எந்த ஒரு இடத்துலயும் வந்து இது வந்து தடுக்கப்படணும், ஒடுக்கப்படணும். மாணவர்கள் மத்தியில இந்த மாதிரி வந்து தவறான வழிமுறைகள்ல வந்து எடுக்கக்கூடிய போதை பழக்கமானது எந்த அளவுக்கு வந்து ஒரு மனித இனத்தையே அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது, எய்ட்ஸ்னா என்ன, அது எப்படி, அதை வந்து எப்படி கையாளணும், அப்படி வந்தா எப்படி வழிமுறைகள் இருக்கணும், அதனால வந்து உயிருக்கு எவ்வளவு ஆபத்துங்கிறத தெரிஞ்சும் இது பண்றாங்கன்னா இது வந்து மாநில அரசாங்கங்கள், மத்திய அரசாங்கங்கள் இது வந்து தலையிட்டு இதை வந்து தடுத்து மாணவர்களை ஒரு இந்த மாதிரி போதை பழக்கத்துல இருந்து மீட்டு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு வந்து கூட்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா மட்டுமே வருங்காலத்துல வரக்கூடிய மாணவர்கள் மத்தியில வருங்கால இந்தியா ஒரு அசைக்க முடியாத ஒரு வல்லரசா மாறும் அப்படின்னு நம்புறேன். இதே போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.